ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு 9025912345 9941987841.
பச்சை விளக்கு திரைப்படத்தோட bigil டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சாலையில் பச்சை விளக்கு எரியும் போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அதை ஒரு குட்டியாக ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கு தினம் தினம் bigil டிக்கெட் வெல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா மறக்காம கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. டிக்கெட்ஸை டெய்லி டெய்லி வின் பண்ணுங்க. பிகிலே. கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். 6th day response நம்ம உதயம் தியேட்டரில் கலெக்ட் பண்ண வந்திருக்கோம். என்ன படம்னா bigil. நம்ம தளபதி வந்து ரெட்டை வேடத்தில் கலக்கலம் கலக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இளைஞர் மத்தியில் பயங்கர ரெஸ்பான்ஸ், ஃபேமிலிலாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த மக்களை இந்த அளவுக்கு இந்த படத்தை என்ஜாய் பண்ண கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நல்லா இருக்குண்ணா
சார். படம் எப்படி சார்?
சூப்பர்.
உண்மையிலே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கு படம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
படம் நல்லா இருக்குண்ணே, சூப்பராக.
படம் மாசுண்ணா.
படம் சூப்பராக இருக்கு.
படம் சூப்பர், நல்லா இருக்கு.
நல்லா சூப்பர். நல்லா இருக்கு.
நான் விஜய் ரொம்ப ரொம்ப பயங்கர ரசிகர், விஜய் ரசிகர். தயவு செஞ்சு அவரை சாவர சீன் மட்டும் நடிக்க சொல்லாதீங்க. எனக்கு அந்த சீன்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விஜய் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். படம் நல்லா வெற்றிகரமாக ஆடணும். என் மனமார நன்றி.
படத்தில் உங்களுக்கு ரெண்டு விஜய் இருக்கார்ல, எந்த விஜய் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப வயசான விஜய் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மை. யார்? ஐயோ அதெல்லாம் வரல, எனக்கு சத்தியமாக வரல. அவரை மட்டும் தயவு செஞ்சு சாவர சீன்லாம் நடிக்க வேணான்னு சொல்லுங்கள். என்ன அவர் படம் வெற்றி அடைய நான் ரொம்ப இறைவனை வேண்டிக்கிறேன்னு சொல்லுங்கள், சரிங்களா?
நிறைய பேர் இந்த படத்தை வந்து கலாய்ச்சி நல்லா இல்லைன்னு சொல்ல ஒரு விமர்சனம் பண்ணிருக்காங்கல்ல, அந்த மாதிரி விமர்சனங்களை என்ன சொல்ல விரும்புறீங்க?
யார் அது சொல்கிறது? படம் ரொம்ப ரொம்ப அப்புறம் வந்து இந்த கலாய்க்கக்கூடாது அந்த மாதிரிலாம். நான் அப்புறம் வந்து ஒரு சீன் வந்து இந்த பூக்காரங்களை பற்றி ஒரு இது சொன்னார்ல, நானும் பூ விற்கிறவங்க தான். அவர் வந்து பூ விற்கிறத மட்டும் இதுவாக சொல்லலை, அவர் ஒரு குறிப்பாக சொன்னார். அதை வந்து ஒரு கதையாக வச்சு அதை டிவியில் போட்டு காமிக்கிறாங்களா, அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வரேன். ஓகேவா? எனக்கு ரொம்ப விஜய் பிடிக்கும். நான் I love you Vijay.
ஒரு சிங்க பெண்ணாக பார்க்கும்போது இந்த படம் உங்களுக்கு என்ன?
பெண்கள் லேடிஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த ஃபுட்பால் டீம் இது பொண்ணுங்களுக்கும் சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. நல்ல மெசேஜ்லாம் சொல்லியிருக்காரு. நான் தலை ஃபேன் தான், பட் தளபதி இந்த படத்துலேருந்து கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பெண்களுக்கும் விஜய் வந்து அது ஒரு இதுவாக எடுத்துக்காட்டாக எடுத்திருக்காரு.
சூப்பர்.
நைஸ்.
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
படம் வெறித்தனண்ணா.
நல்லா இருக்குங்க படம், சூப்பராக இருக்குது. அது இது ரெண்டு இதுனால நல்லா இருக்கு. அவருடைய ஃபேஸு இதுவெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுட்பால்னால் நல்லா இருக்கு.
என்ன சொல்கிறதுனே தெரியல, எல்லாமே சூப்பர் தான் இதில். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு
நல்லா இருக்கு படம், super. Super super, double super.
எந்த தளபதி பிடிச்சிருக்கு? ராயப்பனா இல்லை மைக்கேலா?
மைக்கேல்.
சூப்பராக இருக்குங்க, வேற லெவல் படம்.
நல்லா தானே.
படம் நல்லா இருக்கு.
விமன் ஸ்போர்ட்ஸை பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, which is good actually.
So பெண்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க?
மேரிடு விமன்ஸ் கூட ப்ளே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படத்தோட பாசிட்டிவ் விஜய் தான். நகை நயன்தாரா வேற கூட இருக்காங்க. ஸோ விஜய் அந்த மூணு வேரியண்ட்டில் பண்ணியிருக்காரு. So is more apt for it. First half கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது, பட் ஆனால் செகண்ட் ஹாஃப் போனதே தெரியலைங்க. ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்ட் வரைக்கும் it make to sit people அந்த கார்னர் ஆஃப் the seat.
இல்லை, இந்த உமன்ஸோட இது நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு விழிப்புணர்வு நல்லா இருக்குது.
ஃபுட்பால் அட்லி இன்னொரு வாட்டி இணையலாமா விஜய்?
கண்டிப்பாக இருக்குங்களா சார்? Super director.
Ladies பசங்களாம் ஒரு புத்துணர்ச்சி கொடுத்துருக்காரு ஆக்டர். இது ஒரு திருப்பு முனையாக தான் இருக்குது கண்டிப்பாக.
இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் பெண்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம்
பெண்களுக்கு வந்து நல்ல ஆர்வமாக இருக்காங்க சார். கண்டிப்பாக சான்ஸு லேட் பிக்கப்புக்கு வர வாய்ப்பு இருக்குது.
குடும்பத்தோட பார்ப்பாங்க.
குடும்ப ஃபேமிலியோட பார்க்குறது பெஸ்ட். ஆனால் நம்ம இளைஞர்கள் நல்லா இருக்கு. ஓகே.
ஸோ 6th டே கூட பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் ரிப்ளேஸோடு தான் அந்த படம் வந்து மக்கள்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ உண்மையாக ரியல் ரேஸ் வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் வந்து கூட்டம் வந்து குறையவே இல்லை அப்படின்றது அந்த நிதர்சனமான உண்மை. நீங்கள் இந்த படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்லாம் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான பப்ளிக் ஒப்பீனியன்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. பச்சை விளக்கு திரைப்படத்தோட bigil டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சாலையில் பச்சை விளக்கு எரியும் போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற அதிர்ஷ்டசாலிகளுக்கு தினம் தினம் bigil டிக்கெட் வெல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா மறக்காம கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. டிக்கெட்ஸை டெய்லி டெய்லி வின் பண்ணுங்க. பிகிலே.